சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி திருவண்ணாமலைக்கு முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பௌர்ணமியையொட்டி பயணிகளின் வசதிக்காக சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆர் மோகன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, பௌர்ணமியையொட்டி சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு நாளை, அதாவது மார்ச் பதிமூன்றாம் தேதி முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் வார இறுதி நாளையொட்டி, அதை தொடர்ந்து வார இறுதி நாள் விடுமுறையையொட்டி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு ஐம்பத்தி ஒரு பேருந்துகளும், மாதவரத்திலிருந்து இருபது பேருந்துகளும் என அறுநூத்தி பதினாறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். வார இறுதியில் பயணிக்க பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டோர் முன்பதிவு செய்துள்ளனர். மேலும் ஞாயிறன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பௌர்ணமியையொட்டி பயணிகளின் வசதிக்காக சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக விரைவு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பௌர்ணமியையொட்டி சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு நாளை மார்ச் பதிமூன்றாம் தேதி முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து வார இறுதி நாள் விடுமுறையையொட்டி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்நிலையில் பௌர்ணமியையொட்டி பயணிகளின் வசதிக்காக சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.